கூலி திரைப்படம் வெகு விமர்சையா ஒரு திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வசூலை பத்தி தான் நம்ம வருவோம்.
ஆமா,
இந்த படம் என்ன சார் வசூல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி முதல் நாள் வசூலுக்காக ரசிகர்கள், குறிப்பா சினிமா அன்பர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப அவங்கள வெயிட் பண்ண வைக்காம நான் எடுத்த இடத்துலயே சொல்லிடுறேன். இந்த படம் ஒட்டுமொத்தமாக உலகெங்கும் வந்து 190ல இருந்து 200 கோடி வரைக்கும் வந்து இந்த படம் வசூலிச்சிருக்கிறதா நம்பகபூர்வமான தகவல் தெரிவிக்குது. நான் வந்து என்னுடைய சோர்ஸ்ல வெளிநாடுகள்ல இருக்கிற நண்பர்கள், இந்த படத்துக்காக வேலை செஞ்சவங்க அத்தனை பேர்கிட்டயே நான் விசாரிச்ச வகையில இந்த படம் திரையிடப்பட்ட அத்தனை நாடுகளிலும் முதலிடம் பிடிச்சிருக்கு. அதாவது வேறு எந்த இந்திய படமும், அதாவது நான் சொல்றது தமிழ் படம் இல்ல, இந்திய அளவில் வேற எந்த படமும் ஓடாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வசூலை இந்த படம் எடுத்திருக்கு. அது அமெரிக்காவா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், அல்லது தென் அமெரிக்கா நாடுகளா இருக்கட்டும், ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அதே போல வளைகுடா நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, இப்படி அனைத்து நாடுகளிலும் இந்த படம் வந்து வெளியாகி இருக்கு. அனைத்து கண்டங்களிலும் வெளியாகி இருக்கு. மொத்தம் 112 நாடுகள்ல இந்த படம் வெளியாகிறத அறிவிச்சிருந்தாங்க. இறுதி நேரத்துல வந்து மேலும் 10 நாடுகள்ல வந்து கூடுதலா அந்த படம் வெளியாகி இருக்கு. மொத்தம் 122 நாடுகள். இது வரைக்கும் எந்த இந்திய படமும் வெளியாகாத highest number of countries release ஆகியிருக்கு. அப்படி ரிலீஸ் ஆனதுல இந்த படம் உலகெங்கும் வந்து 190ல இருந்து 200 கோடி, 200 கோடி பிளஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த வசூலை வந்து இந்த படம் எட்டி இருக்கு. ஏன்னா எல்லா நாடுகளிலுமே வந்து முதலிடம் வந்து இந்த படத்துக்கு தான். அதாவது வெளிநாட்டு படம் ஒண்ணு அந்த நாட்டுல ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஹாலிவுட் பார் எந்த படம் எதாவது வச்சுக்கலாம். அப்படி ரிலீஸ் ஆகிற படங்கள்லயே அதிக வசூலை எட்டிய படம்னா அது வந்து இதுதான். இப்ப நீங்க அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் நாள், அதாவது ப்ரீ சேல்ஸ் இந்த முன்பதிவு மட்டுமே வந்து 3 மில்லியனுக்கு மேல போயிடுச்சு. அப்புறம் முதல் நாள் பிரீமியர் காட்சிகள் எல்லாம் சேர்த்து வந்து இந்த படம் 4 மில்லியனை தாண்டி வசூலிச்சிருக்கு. எடுத்த எடுப்புலேயே ஒரு படம் 4 பிளஸ் 4 பிளஸ் இல்ல 5 மில்லியன் குவிகிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அமெரிக்காவில் மட்டும் 40 கோடி கலெக்ஷன் இந்த படத்துக்கு முதல் நாளில். கற்பனை பண்ண முடியுதா? அப்ப இந்த படத்தோட ரேம்பேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துக்கோங்க. அதே போலதான் வந்து ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு புதிய சாதனை, யாரும் தொட்டு பார்க்க முடியாத ஒரு சாதனையை படைச்சிருக்கு. அங்கு கிட்டத்தட்ட வந்து அங்கும் 10 கோடி அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு வசூல் கிடைச்சிருக்கு. வளைகுடா நாடுகள்ல வந்து ஒரு ட்ரீம் ஓப்பனிங் அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே. ஏன்னா இப்படி ஒரு செலிப்ரேஷன் பார்த்ததில்ல, இந்த மாதிரி ஒரு கிரௌடை வந்து நாங்க பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்தார், துபாய் இந்த பகுதிகளில் இருக்கிற திரையரங்குகள் எல்லாம் வந்து இப்படி ஒரு திருவிழா கோலத்தை பார்க்க முடியுது. சோ ஒட்டு மொத்தமாக இந்த படம் 200 கோடி அப்படிங்கிற ஒரு கனவு இலக்குங்க. அது இது ஒரு கனவு இலக்கு. ஒரு தமிழ் படத்துக்கும் சரி அல்லது ஒரு இந்திய படத்துக்கும் சரி இப்படி ஒரு இலக்கை தொட முடியுமாங்கிறது ஒரு கனவு தான். ஏன்னா ஷாருக் கான் படம் அதுதான் அதிக திரையரங்குல ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 129 கோடி முதல் நாள் வசூல். அதுதான் இந்திய அளவில் இன்னைக்கு வரைக்கும் அதிக ஓப்பனிங். வேற எந்த படத்தையாவது தூக்கிட்டு வந்தாங்கன்னா எதையாவது தூக்கி வச்சு அடிப்பாங்க. உலக அளவில் அதிக வசூலை பெற்ற இந்திய திரைப்படமா இருந்தது எதுன்னா ஷாருக் கானுடைய ஜவான் தான். அந்த படத்துக்கு தான் வந்து கிட்டத்தட்ட 129 கோடி வந்து வசூலா சொன்னாங்க. 125ன்னு நினைக்கிறேன், அதுதான் வசூலா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெளியான சில டுபாகூர் படங்களை வந்து பெருசா காட்டணுங்கிறதுக்காக வந்து பொய்யான கணக்கு சொல்லி இதுதான் ஹையஸ்ட் வசூல் அப்படின்னு எல்லாரும் தூக்கிட்டு தெரிஞ்சாங்க. அது கிடையாது. அதுக்கு பிறகு வந்து புஷ்பா 2 வந்து அதிக கலெக்ஷன் வந்து எடுத்துச்சு. ஆனா இந்த படங்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு 200 கோடிங்கிற ஒரு பெரிய இலக்கை தொட்ட ஒரே படம் வந்து இந்த கூலி தான். அந்த பெருமை வந்து Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான், அவரால் மட்டும்தான் இது சாத்தியம் அப்படிங்கறத வந்து இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். இதுல புஷ்பா 2 மட்டும் எப்படின்னா அது தியேட்டர்லயே வந்து 1000 2000 இப்படியெல்லாம் வந்து வித்தாங்க. அதனால வந்து இது எலிவேட்டட் ஒரு வசூல் தான் அது. ஆனா கூலியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல அதிகபட்ச மிஞ்சி போனா ஏதாவது 1-2 தியேட்டர்ல தான் வந்து 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு வித்தாங்க, 1000 ரூபாய் கூட வித்தாங்க. சில பேர் ஒரே ஏதோ ஒரு தியேட்டர்ல மட்டும் 3000 ரூபாய் வித்ததா ஒரு புகார் இருந்தது. மற்றபடி எல்லா இடத்துலயுமே அந்த 200 ரூபாய் தான் இந்த படத்துக்கு வசூலிக்கப்பட்டது. பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில தான் வந்து 2000 வரைக்கும் வந்து தியேட்டர்லயே வித்தாங்க. மற்ற பகுதிகளெல்லாம் வந்து நார்மலான பிரைஸ் தான். அதனால வந்து ஒரு நியாயமான சரியான ஒரு வசூல் கணக்கு அப்படின்னு சொன்னா இந்த கூலி படத்துக்கு தான் நம்ம சொல்ல ஜெனியூனா ஆர்கானிக்கா கலெக்ட் பண்ணியிருக்கிற படம் வந்து இந்த கூலி திரைப்படம் தான். ஸோ 200 கோடிங்கிற ட்ரீம் இலக்கை வந்து எட்டி பிடிச்சிருக்கு. அதற்காக முதல்ல இந்த படக்குழுவுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும்.
சார், தமிழ்நாட்டுல இந்த திரைப்படம் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க? உலகளவில் இந்த திரைப்படம் இன்னும் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க? இன்னும் வரப்போகின்ற நாட்கள்ல டிக்கெட் புக்கிங் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள் நான் பல திரையரங்குகளை பார்த்துட்டு தான் இங்க வரேன். இங்க வந்தா இந்த நம்ம திரையரங்கம் காசி திரையரங்கம் எல்லா இடத்துலயுமே வந்து நான் ஒரு திருவிழாவை பாக்குற மாதிரி தான் பாக்குறேன். நான் வந்து மிகையா சொல்லல. இன்று இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு காசி திரையரங்கம் எங்கு பார்த்தாலும் வாகனங்கள், மனித தலைகள், இப்படி ஒரு காட்சியை வந்து இதுக்கு முன்னே இந்த தியேட்டர்ல நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு ஓப்பனிங் வந்து இந்த படத்துக்கு தொடர்ச்சியா இரண்டாவது நாளா இருக்கு. விசாரிச்ச வகையில வந்து அடுத்த திங்கள், செவ்வாய், புதன் இந்த நாட்களில் கூட பெருமளவு டிக்கெட்டுகள் வந்து வித்ததா சொல்றாங்க. சோ சரித்திரம் காணாத ஒரு வசூல் அப்படின்னு சொன்னா அது வந்து மிகையல்ல. தமிழ்நாட்டில் மட்டும் நான் விசாரித்த வரைக்கும், நான் இப்பதான் வந்து ஒரு பிரபல தயாரிப்பாளர் மற்றும் விநியோகஸ்தர் அவர்கிட்ட பேசிட்டு வரேன். அவர் சொன்ன தகவல் என்னன்னா 41ல இருந்து 43 வரைக்கும் பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டுல. சாலிடா வந்து 40+ அப்படின்னு நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அது வந்து ரொம்ப ஒரு திருப்தியா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்ன தமிழ்நாட்டுல ஹையஸ்ட் வசூல் எடுத்த படமும் ரஜினி படம் தான், அது அண்ணாத்த. அதை ஏன்னா வந்து பல பேர் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை Sun Pictures நிறுவனமே அறிவிச்சது, வேற யாரும் சொல்ல. Sun Pictures அறிவிச்சாங்க 38.45 கோடி இந்த படத்துடைய முதல் நாள் வசூல். அதை வந்து அவங்க யாரும் வந்து அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பட் எனிஹவ் அண்ணாத்தையுடைய ரெக்கார்டை வந்து இப்ப கூலி வந்து முறியடிச்சிருக்கு. இந்த படம் தமிழக அளவில் 42 கோடிகள் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மேல கூட இருக்கலாம். இப்ப கிடைச்ச தகவல் படி சொல்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வசூல்ன்றது இன்னும் கூட முழுமையா வந்து சேரல அவங்களுக்கு. Sun Pictures அது அதிகாரப்பூர்வமா சொல்லக்கூடும். அதுக்கு முன்னாடி கிடைச்ச தகவல்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
சில பேர் வந்து இந்த வசூல் வந்து பொய், சும்மா அவ்வளோலாம் பண்ணல அப்படின்லாம் சொல்றாங்க சார். அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அதாவது இந்த வசூல் எந்த அளவுக்கு உண்மைங்கிறதுக்கான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. இந்த வசூல் பொய்ன்னு சொல்றவங்க அதுக்கான ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கட்டும். ஏன்னா இது ஒவ்வொன்றையும் வந்து தினமும் ட்ராக் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். நம்ம பார்த்திருப்பீங்க, வெளிநாடுகள்ல என்ன நிலைமை, தமிழ்நாட்டுல என்ன நிலைமை, புக் my ஷோல எப்படி போகுது, நம்ம வட மாநிலங்கள் எப்படி போகுது, இதையெல்லாம் வந்து நம்ம தினமும் வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி பார்க்கிறப்ப இதுல ஒளிச்சு மறைச்சு சொல்றது ஒண்ணுமே கிடையாது. எலிவேட்டடா வடை சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கான அவசியமும் Rajinikanth கிடையாது. அல்லது Rajinikanth உடைய தயாரிப்பாளர் அவங்க சாதாரண நிறுவனம் உள்ள Sun Pictures, அவங்களுக்கும் வந்து அந்த கட்டாயம் எதுவுமே கிடையாது. இது அவங்க என்ன நிரூபிக்கணும், எதை ப்ரூஃப் பண்ண நம்ம முயற்சி பண்ண போறாங்க? நடக்கிறதெல்லாம் சாதனை. அந்த சாதனையை சொன்னா இவங்களுக்கு ஏன்னா குத்துது, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
இல்ல சார், ஒரு சில விஜய் ரசிகர்கள் தான் தொடர்ந்து வந்து இது நெகட்டிவிட்டி சொல்லிட்டே இருக்காங்க, டிசாஸ்டர் டிசாஸ்டர்ன்ட்டு. இது ஏன் அவங்களுடைய எண்ணம் தான் என்னவா?
அதாவது இவங்க வந்து எப்பவோ எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இந்த பையனுங்கெல்லாம் ஜெயிலர் படத்தப்ப எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து வேட்டையன் படத்தப்போ பொதுமக்களை செருப்பு கட்டி அடிக்காத குறைய வந்து அவங்கள போட்டு பொழந்துட்டாங்க. இனிமேட்டு வந்து அவங்க ரஜினி படத்துக்கு எதிராகவோ அல்லது வேற நடிகர்கள் படத்துக்கு எதிராகவோ என்ன ஹேஷ்டேக் ஓட்டினாலும் அத்தனையும் பொய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து இதை ஒரு பொருட்டாக வந்து அவங்க கண்டுக்கிறது. ஒரு 1000 பசங்க ஒன்னா சேர்ந்து ஒரு ட்விட்டர் போட்டாங்கன்னா அது ட்ரெண்டிங் ஆயிடும் போகுது. அதனால வந்து அது உண்மை ஆயிடுமா? ட்ரெண்டிங்ல வர அத்தனையும் உண்மைன்னு பார்த்தா ஒருத்தர் கூட வந்து நடைமுறைய முடியாது. அதனால இவர்கள் பரப்புவது திட்டமிட்ட பொய். அந்த பொய்யை வந்து எந்த ஒரு ரசிகரும் சரி அல்லது சினிமா விரும்பிகளும் சரி அதை நம்பவே மாட்டாங்க.
தமிழ்நாடு ஓகே சார், இப்போ ஓவர்சீஸ் ஓகே, இந்த அண்டை மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இந்த மாதிரி இடங்கள்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இந்த படம் வந்து பக்கத்து மாநிலங்கள்ல ஓப்பனிங்கே வந்து ரேம்பேஜ், யாரும் நம்ப முடியாத ஓப்பனிங்ன்ற அளவுக்கு இருந்தது. அது முக்கியமா கேரளா, அது வந்து ஹிஸ்டாரிக்கல் ஓப்பனிங். அதே போல அங்க பெரிய ஹிட் படம். கேரளா வரைக்கும் கிட்டத்தட்ட 15 கோடி வரைக்கும் வந்து இந்த படம் முதல் நாளே கலெக்ட் பண்ணியிருக்கு. அதே போல ஆந்திராவில இருந்து 22ல இருந்து 25 கோடி வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கர்நாடகா மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங், அங்கும் வந்து 20 கோடி வரைக்கும் அந்த படம் கலெக்ட் பண்றதா சொல்றாங்க. சோ இது இந்திய அளவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கூட 100 கோடிக்கு மேல இந்தியாவிலேயே இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா பார்க்கப்படுது. இதுவரை எந்த இந்திய படமும் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனையா வந்து இதை பாக்குறாங்க.
Thank you sir.
நன்றி.